வழக்கம் போல் கங்கா பேச ஆரம்பிக்கிறாங்க, கலகத்தை உண்டு பண்ணுறாங்க. இந்த மாதிரி குமரன் சாப்பிட்டுட்டிங்களா, நீங்கள் சீக்கிரம் கிளம்பி ஒர்க் போங்க, அங்கே போய் வேலை நிறையவே இருக்குது. இங்கே இருக்கிற வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தால் அங்கே இருக்கிற வேலையை யார் பார்க்குறது, வாடகை வீட்டுக்கு வாடகையெல்லாம் கொடுக்கணும்ல, போய் பாருங்கள் அப்படின்ற மாதிரி குத்தி காட்டுற மாதிரி பேசுகிறாங்க. அதை முறைச்சிட்டு காவேரி விட்டுடுறாங்க. மொ ரொம்ப முறைக்கவும் கா சாரதா வந்துட்டு இருடி இருடி அவன் என்ன தான் செய்கிறான்னு பார்ப்போன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் கங்கா பார்த்தீங்கன்னா விடுற மாதிரி தெரியல. என்னம்மா அவங்கவுங்க புருஷனை அவங்கவுங்க பத்திரமா பார்த்துக்கிற மாதிரி நானும் என் புருஷனை பத்திரமா தானே பார்த்துப்பேன், அப்படி தான் பார்த்துப்பேன். என் என் புருஷன் இனிமேட்டு கடைக்கு போகிறது, இந்த அங்கே போகிறது இங்கே போகிறதெல்லாம் வச்சுக்க மாட்டார். எல்லாருக்கும் ஒரே உரிமை கொடுக்குறதா இருந்தால் கொடுங்க, அது என்ன ஒருத்தவங்களை தூக்கி வச்சுக்கிட்டு ஒருத்தவங்களை கீழே தள்ளி போடுறது? இப்போ தான் காசு பணம்லாம் இல்லை இல்லை யார்கிட்டையும், எல்லாரையும் ஒரே மாதிரியே நடத்துங்க அப்படிங்கவும் சாரதாக்கு செம்ம கோவம் வந்துடுது. ஏ என்னடி இப்படி பேசிகிட்டு இருக்கீங்கன்னு பாட்டி, ஒரு கர்ப்பமாக இருக்கிறது தானே, இப்படி ஏன் இந்த நேரத்துலலாம் இப்படிலாம் உனக்கு யோசனை போகுது, அவளும் மாசமாக தானே இருக்கா, ஏன் ரெண்டு பேரும் ஒத்து போய் பாருங்கள், அக்கா தங்கச்சி நீங்களே இப்படி அடிச்சுக்கிட்டிங்கன்னா வந்தவங்க ரெண்டு பேரும் என்ன செய் என்ன நினச்சிட்டு இருப்பாங்கடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி தான் பேசுவேன், குடும்பமாக சேர்ந்துட்டு வரீங்க, அவளுக்கு வரிஞ்சு கட்டிக்கிட்டு அவளை வீட்டை விட்டு போக சொல்லுங்களேன் பார்ப்போம் அப்படின்னு சொல்லவும் சாரதாக்கு செம்ம வந்து கோவம் வந்துடுது. இந்த மாதிரி கை நீட்ட போயிடுறாங்க. ஆ அடி இது மட்டும்தான் செய்யலை, அதையும் பண்ணிட்டியா, அதுங்களுக்காண்டி ஒரு பிள்ளைதாச்சின்னு பார்க்காம கூட வந்து அடிக்க வந்துட்ட, அவ்வளோ அவ்வளோ என்ன பண்ணி உங்கள் ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரும் உன்னை மயக்கி வச்சுருக்காங்க. வீட்டுக்கு வாடகையிலேருந்து திங்கிற சோறு வரையும் என் புருஷன் கொடுக்குறான், ஆனால் பெருமை இந்த பாராட்டெலாம் பார்த்தீங்கன்னா அங்கே போகுது. இனிமேட்டு என் புருஷனுக்கு மரியாதை இல்லை வீட் இல்லாத வீட்டில் எனக்கு இனிமேட்டு என்ன வேலை அப்படின்ற மாதிரி ரொம்ப கோவமாக கிளம்பி ஆஃபீஸுக்கு போயிடுறாங்க. பாட்டி இருந்துட்டு சொல்கிறாங்க, ஏ அவளை பேசி கூட்டிகிட்டு வாடி, அவள் எங்கேயாவது போயிட போகிறா அப்படிங்கிறாங்க. உடனே சாரதா இருந்துட்டு ஆ ஆ அவன் எங்கே போயிட போகிறான், இங்கே தான் வருவா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி காவேரி வேற ஒரு பிளான் போடுறாங்க, ஏதாவது பிஸ்னஸ் பண்ண.